Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம் அண்ணா, உங்க பேர் அறிமுகப்படுத்திங்க.
சொல்லுங்கண்ணா. அண்ணா பேர் சுரேஷுங்க.
எங்க இருந்து வர்றீங்க?
நான் கெட்டி செய்வருங்க.
கெட்டிச்சூர்ல இருந்து வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாங்க, வாரம் வாரம் வந்துட்டுக்கிறேங்க.
வாரம் வாரம் வந்துட்டு இருக்கிறீங்களா? சரி, இந்த கடாய் கொஞ்சம் டீட்டெயில் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா கெடை இதுக்கு பேர் ஹண்டலுங்க.
ஹண்டல்.
ஆமாங்க,
ஓகே ஓகே. எப்படி நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்ததானே?
தமிழ்நாடு சேர்ந்ததானுங்க.
சரி சரி. என்ன இவ்வளவு பெருசு வந்திருக்குது?
ஆமாங்க, நம்ம வீட்லயே வளர்த்ததானுங்க.
வீட்டுல என்ன உயிரிட எவ்வளவு வரும்?
உயிரோட 100 கிலோ இருக்குங்க.
100 கிலோ இருக்கு.
ஆமாங்க,
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. உயிரிட அப்ப உரிச்சோம்னா கறி மட்டும் எவ்வளவு? ஒரு 70-80 கிலோ வருங்களா?
75 கிலோ வருங்க. 75 கிலோ வருங்க.
75 கிலோ கேரண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா இது வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா இது பல்லு 4 பல்லுங்க. வயசு இப்போ 1.5 வயசு ஆச்சுங்க.
1.5 வயசு ஆச்சு, 4 வெள்ளி போட்டாச்சு.
ஆமாங்க, 4 பல்லு போட்டாச்சுங்க.
ஓகே ஓகே. சரி சரி. இப்போ என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா 60 ரூபா சொல்லிட்டு இருக்குதுங்க.
60,000 சொல்லிட்டீங்க. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா 45 கேட்குறாங்க.
45,000 ரூபாய் கேட்டிருக்காங்க.
ஆமாங்க, அண்ணா 55 கொடுக்கலான்னு பார்க்குறேங்க.
ஃபைனலா என்ன ரேட்டு முடிக்கலாண்ணா? 55 ரூபா கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கு. இந்த மாதிரி ஆடு வேணும் நம்ம என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இதோட குட்டிகளே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா அவங்கள கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணலாண்ணா.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
63ங்க, 81ங்க, 09 30 57.
63 81 09 30 57. எந்த ஊருக்காரண்ணா நீங்க?
நான் கெட்டி செய்வாருங்க.
கெட்டி சூர்.
ம் ஆ குளத்தூர்லையும் பார்க்கலாம்.
வார வாரம் இங்க வந்து குன்னத்தூர்லயும் பார்க்கலாம். இதோட ஆட்டுக்குட்டிகள் உங்களுக்கு அதுல என்ன பிரைஸ் வரைக்கும் போயிட்டு இருக்குண்ணா?
குட்டி வேணா வீட்டில் இருக்குங்க. நான் ப்ரைஸ் சைஸை பொறுத்துங்க. சைஸை பொறுத்து ரேட்டு வருங்க.
ஓகே ஓகே. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
ஆ ஓகேங்க.
இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா பக்ரீத்தை முன்னிட்டு நிறைய பேர் எட்டயபுரம் செம்மறிகளை கொண்டு வந்திருக்காங்க. பாத்தீங்கன்னா ஒரு அற்புதமான 2 செம்மறி வந்திருக்கு. யாருன்னு கேட்பலாம். அண்ணா வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
காடையூருங்கண்ணா, காங்கேயம்.
காடையூர், காங்கயம்.
ஆமாங்க.
சரி சரி. வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறீங்களா இல்ல இதான் முதல் டைம் வந்திருக்கிறீங்க?
இல்லை, இப்பதான் முதல் வருஷம் வந்துருக்கு.
இந்த பக்ரீத்துக்காக இந்த கடாய் கொண்டு வந்திருக்கிறீங்க.
ஆமாங்கண்ணா.
ஓகே, என்ன ரேட் போகுது இந்த கடாயில?
கடை ரெண்டு சேர்ந்து 45 ரூபா சொல்லுதுங்கண்ணா.
ரெண்டும் சேர்ந்து 45 ரூபா. எத்தனை வருஷம் இருக்குங்க? எத்தனை பல்லு போட்டிருக்கீங்க?
ரெண்டு பல்லு போட்டிருக்குங்கண்ணா.
ரெண்டுமே ரெண்டு ரெண்டு பல்லு போட்டிருக்கீங்களா?
ஆமாங்கண்ணா.
இல்ல நீங்க வாங்கி வளர்க்குறதா இல்ல இங்க குன்னத்தூர்ல வாங்குதா?
நாங்கள் வாங்கி வளர்த்துறோங்கண்ணா.
எங்க எட்டயபுரமே போயிருந்தீங்களா?
இல்லைண்ணா, அல்சாலி ஃபார்ம்ஸ் வாங்கி வளர்த்தோம்.
அப்படி ஃபார்ம்ஸ்ல வாங்கி வளர்த்திட்டு இருக்கிறீங்க.
ஆமாங்க.
சரி சரி. இது ரெகுலரா விட்டு இந்த மாதிரி கடை வருஷமான கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
ரெகுலரா கிடைக்கும். ஓகே ஓகே.
கிடைக்கும்.
ரெகுலரா கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு. இந்த மாதிரி கடை வேணா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. வாங்க போன் நம்பர் கேட்டு வாங்கிக்கலாம். அப்படியே உங்க போன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
86ங்க, 86ங்க, 10ங்க, 64, 76ங்க, 26ங்க.
86 10 64 76 26. இந்த நம்பர் நாங்க டிஸ்பிளேல தரலாமா? உங்களுக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
ஆ தரலாங்க.
ஓகே. இந்த மாதிரி நிறைய வந்துட்டு இருக்கு குன்னத்தூர்ல. பக்ரீத்தை முன்னிட்டு கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா 100 கிலோல ஒரு மிகப்பெரிய ஆடு வந்திருக்கு. அதை நாம பார்க்கலாம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கடாய் வந்திருக்கு. ஜமுனா பாரியாட்டு இருக்குது. யாருக்கு கொண்டு வந்திருக்காங்க அவங்க ஃபேஸ் காட்ட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. ஆனா எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்கண்ணா?
மேட்டுப்பாளையம்.
மேட்டுப்பாளையம். அன்னூர் மேட்டுப்பாளையமாண்ணா?
ஆமாம்,
ஓகே. இது உயிரிட என்ன ரேட் வருதுண்ணா? உயிரிட எவ்வளவு வருதுண்ணா?
ஒரு 80 கிலோ வரும்.
80 கிலோ வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா குன்னத்தூர்லயே இந்த கருப்பு கடாய் இதுதான் ஸ்பெஷல் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு. சரி ஆனா இது என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
45 ரூபா சொல்லி 35 ரூபா கேட்டுருக்கேன்.
45 ரூபா சொல்லி 35 ரூபாய் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சூப்பரா இருக்கு உண்மையாவே. குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் கழிச்சு இந்த மாதிரி ஜமுனா பாரி பாருங்க. இதோட காதச்சோறு இருக்கு. ஓகே சரி, நான் ஃபைனலா என்ன ரேட் கொடுக்கலாம்னு ஐடியா பண்ணிக்கிறீங்கன்னா?
40 ரூபா வந்தா கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கிறாரு. கண்டிப்பா குன்னத்தூர்ல இந்த பக்ரீத்தை முன்னிட்டு நிறைய ஆடுகள் இந்த மாதிரி கொண்டு வந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா குன்னத்தூர் வந்து பாருங்க, உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். சூப்பரா இருக்கு. இந்த வாரம் கிடைக்கும். அடுத்த வாரம் திங்கட்கிழமை இந்த சந்தை தொடங்கு. இந்த வாரம் திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. வாரந்தோறும் திங்கட்கிழமை மட்டும்தான் இந்த சந்தை தொடங்கு. இன்னும் சொல்றேன், வாரந்தோறும் திங்கட்கிழமை திருப்பூர் மாவட்டத்தில் இந்த சந்தை தொடங்கு. திங்கட்கிழமை காலையில ஒரு 5 மணிக்கே தொடங்கிரும். குன்னத்தூர்ல இன்னைக்கு பக்ரீத்தை முன்னிட்டு நிறைய செம்மறி ஆடுகள், அது போல நிறைய நிறைய பெரிய பெரிய கிடாயெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. வாங்க அண்ணன் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எங்க இருந்து வந்திருக்கிறீங்கன்னா?
சத்தியமங்கலம்.
சத்தியமங்கலத்துல இருந்து வந்திருக்கிறீங்க. அண்ணா இது செம்மறி எப்படின்னா?
இது எட்டயபுரம் கடாய். எட்டயபுரம் கடாய்.
எட்டயபுரம் கடாய் அப்படின்னு இருக்காரு. பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கு. அண்ணா எத்தனை கிலோ வரும் இந்த கடாய்?
45 கிலோ கறி மட்டும்.
45 கிலோ வருதுங்களா? Okay okay. உயிரிட 45 கிலோ, கறி மட்டுமே 45 கிலோ வருங்களா?
இல்ல கறி மட்டும்
Okay okay okay. உயிரடைனா ஒரு 60 கிலோ இருக்குங்களா?
80 கிலோ இருக்குண்ணா. 80 கிலோ இருக்கு.
80 கிலோ அறுபது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. என்ன பிரைஸ் வருதுண்ணா? என்ன ரேட்டு?
50 ரூபா சொன்னாங்க. 50 ரூபா சொன்னாங்க.
50 ரூபா சொல்லி என்ன ரேட் வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
36 ரூபா வரைக்கும் இருக்காங்க.
36 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஆடு உங்ககிட்ட ரெகுலரா கிடைக்குமா?
நான் ரெண்டு இருக்குது.
ரெண்டு கடை. இப்போ ஒரு கடை கொண்டு வந்துட்டீங்க, ஒண்ணு கொடுத்துட்டீங்களா?
ஒன்று கொடுத்துட்டாங்க.
இப்போ இந்த மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
காண.
ஓகே, உங்க போன் நம்பர் தர முடியுமா?
தரலாம்.
நம்பர் சொல்லுங்கண்ணா.
97 500 500 32 803.
97 அப்படியே நான் வாங்கி விட்டுங்கண்ணா, இல்ல கைட்டுங்க. 97 500 32 803 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனா உங்க பேருண்ணா?
ரமேஷ். ரமேஷ். ரமேஷ்.
ரமேஷ். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. 96 88 48 06 40 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
88 48 06 40.
ஆனா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
ஓகே. நான் எடப்பாடிங்க.
எடப்பாடியில இருந்து வந்துருக்கிறீங்க. எப்பவுமே வார வாரம் இங்க வந்துட்டு இருக்கீங்க.
வாரம் வாரம் வரும், வாரம் வாரம்.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
அந்த கடையும் இருக்கு.
அங்க ஒரு கடை இருக்கா? வாங்க அதையும் பார்க்கலாம் அப்படின்னு இருக்காரு.
அது அதையும் பாரு.
இன்னொரு கடை இருக்குன்னு நம்ம என்ன சொல்லியிருக்காரு. எடப்பாடியில இருந்து நம்ம ரொம்ப நாளா வந்துட்டு இருக்கிறாரு. இவரு நம்ம கேட்டு இன்னைக்கு குன்னத்தூர்ல பக்ரீத்தை முன்னிட்டு நிறைய செம்மறி கடைகள் அதிகமா இங்க வந்து அடிக்கரிஞ்சி தான் நீங்க இதுங்க. இது நெல்லூர் ஜுடிப்பீங்களா?
அடிக்கடி அடிக்கடி நெல்லூர்
அது அடிக்கரிஞ்சி நெல்லூர் ஜுடிப்பின்னு கூட சொல்லுவாங்க. இந்த கடை பார்த்தீங்கன்னா நம்ம பாய் கொண்டு வந்திருக்காரு.
நெல்லூர்
ஐயோ உள்ள இழுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முன்னாடி போலாம். வா, எத்தனை கிலோ உயிரிட எவ்வளவு வருங்க?
இதில் 50 கிலோ வரும்.
50 கிலோ உயிரிட வரும்னு இருக்காரு. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்க?
35 கேட்டுருக்காங்க.
என்ன 40 ரூபாய் கேட்டிருக்காங்க.
40 ரூபா கேட்டு
நீங்க என்ன ரேட்டு எதிர்பார்க்கறீங்க?
42 கொடுக்குறோம்.
42ங்களா? பாருங்க, அவரை பிடிச்சி இழுத்துட்டு போகுது அந்த கடாயி. பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய கடாய் இன்னைக்கு பக்ரீத் பண்டிகை முன்னிட்டு கொண்டு வந்திருக்காங்க குன்னத்தூர்ல. நம்மளையும் முட்டிட போகுது. ஓகே ஓகே, நீங்க குன்னத்தூர் வாரந்தோறும் திங்கட்கிழமை கூடுவே. நீங்க கண்டிப்பா குன்னத்தூர் வந்தீங்கன்னா இந்த சைஸ்ல பாருங்க, அந்த லைன்ல பூரா கடை இருக்கு. நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அண்ணன் கிட்டையுமே. வாங்க வா, இந்த மாதிரி கடை வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா? அப்படியே உங்க போன் நம்பர் சொல்லுங்க.
95 66 58 92 26.
95 66 58 92 26 இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே ஓகே பாய், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
திருப்பூர்.
திருப்பூர். ஓகே, ரொம்ப நன்றிங்க. இன்னைக்கு குறும்பையாடு எட்டயபுரம் கெடாய் கொண்டு வந்திருக்காங்க. யாரு கொண்டு வந்திருக்கான்னு கேட்போம். அண்ணா வணக்கம்.
எவ்வளோண்ணா?
அண்ணா எந்த ஊர்ல இருந்து வர்றீங்கன்னா?
திருப்பூர்ண்ணா.
திருப்பூர்ல. நீங்க திருப்பூர்ல இருந்து வந்திருக்கீங்க.
ஆமாம்
இன்னைக்கு பாத்தீங்கன்னா குறும்பை ஒண்ணு எட்டயபுரம் ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறீங்க. இந்த குறும்பை பத்தி கொஞ்சம் டீட்டெயிலா சொல்லுங்கண்ணா.
ஆமாம்.
இது எத்தனை நாள் கடை? எத்தனை பல்லு போட்டிருக்கு?
ரெண்டு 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 பல்லு, ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு தான் போட்டிருக்கு.
ஆமா,
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
25 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
25 ரூபா வரைக்கும் கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட்டு கொடுக்கலாம்னு இருக்கிறீங்க?
27 ரூபா கொடுக்கலாம்.
27 ரூபா கொடுத்துருக்காரு. அப்படியே இந்த எட்டயபுரத்தை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை பல்லு போட்டிருக்கா?
இது ரெண்டு பல்லு தான்.
ரெண்டு பல்லு. என்ன ரேட்டு வரைக்கும் கேட்டிருக்காங்கண்ணா?
இது வந்து இப்போ 28 ரூபாய்க்கு கேட்டிருக்காங்க.
20. எத்தனை கிலோ வரும் உயிரிட?
உயிரோட வந்து 55 கிலோ வரும்.
55 கிலோ வரும். ஓகே ஓகே, சரிண்ணா. இது மாதிரி வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமாண்ணா?
வேணும் பண்ணலாம்ண்ணா.
அப்படியே உங்க ஃபோன் நம்பர் சொல்ல முடியுமா?
9789154309 09.
154309. உங்க பேருண்ணா?
பேர் ராஜவேல்.
ராஜவேல். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க? திருப்பூர்ல எந்த ஏரியாண்ணா?
திருப்பூர்ல வந்து நம்ம குமார் நகர்.
குமார்னார். இங்கதான் அவனாசி ரோடு. ஓகே. பாத்தீங்கன்னா நிறைய பேர் பக்ரீத் பண்டிகைக்காக இந்த மாதிரி கடை கொண்டு வந்துருக்காங்க. இந்த பக்கம் ஒண்ணு இருக்கு, அதையும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. மீண்டும் இது போல் நல்ல நல்ல பதிவுகள் நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்காரு, கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா பெரிய செம்மறி கடாயி, பெரிய செம்மறி கடாய் லைன். இந்த லைன்ல பாருங்க, பூராமே செம்மறி கடாய் அதிகமா விற்பனைக்கு வந்திருக்கு. ஏன்னா இது பக்ரீத் பண்டிகை அதிகமா வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கொஞ்ச நாள்ல வந்துடும். அவர்தான் ஓனரா? Okay okay. இந்த கருப்பு கடாயை பத்தி கொஞ்சம் டீட்டெயில் சொல்லுங்க. எத்தனை பல்லு போட்டிருக்கு?
அண்ணா ரெண்டே பல்லு.
ரெண்டு பல்லு போட்டிருக்கா. என்ன ரெண்டு பல்லு போடணும், அப்பதான் இன்னும் இருக்கு. ஓகே. இந்த செம்மறி கடாய்னா இது ரெண்டு பல்லு தான்.
எல்லாமே ரெண்டு பல்லு தான்.
சரி, அது உயிரிட எவ்வளவு வரும்ண்ணா?
இது உயிரோட 60 கிலோ வரும்.
உயிரிட 60 கிலோ வரும். சரி சரி. இப்ப என்ன ரேட் வரைக்கும் அது கேட்டிருக்காங்கண்ணா?
அண்ணா அது 40 கேட்டிருக்காங்க.
40 கேட்டிருக்காங்க. நீங்க என்ன ரேட்டுக்கு வரும்னு எதிர்பார்க்குறீங்க?
45.
45. ஃபைனலா என்ன ரேட்டு கொடுக்கலாண்ணா?
43 கொடுத்துலாம்.
43. Okay okay. உங்களை வேணா கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் 9789398899.
அப்படியே நம்பர் சொல்லுங்கண்ணா. 9789398899. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ரெகுலரா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கான்டாக்ட். கண்டிப்பா.
பக்ரீத் பண்டிகைகளுக்கு வாங்கிக்கலாம் முன்னிட்டு. ஓகே ஓகே. கண்டிப்பா குன்னத்தூர் வாங்க. இவர் நம்பர் நாங்க டிஸ்பிளேல தர்றோம். இந்த மாதிரி கடை வேணா பக்ரீத் பண்டிகைக்கு முன்னாடியே இவர் சொல்லி வச்சீங்கன்னா அது மாதிரி வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஓகே, வாங்க அடுத்ததை பார்க்கலாம்.